வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது மக்களே. நெருங்கிவிட்டது ஆதார் காலக்கெடு. இந்த தேதிக்குள் வேலையை முடிச்சிருங்க மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க மக்களே. இப்பதான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதார் அட்டை வழங்கும் அமைப்பான UIDAI குடிமக்களுக்கு ஆதாரை புதுப்பிக்க இலவச வசதியை வழங்குகிறது. 10 ஆண்டுகளுக்கு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆதார் அட்டையை புதுப்பிக்க UIDAI அறிவுறுத்தி இருக்கிறாங்க. மேலும் அதை ஊக்குவிக்கும் வகையில் குடிமக்களுக்கு இலவசமாக ஆதாரை புதுப்பிக்கும் வசதியை வழங்குகிறது. இலவச ஆதார் அப்டேட் செய்யும் வசதி மை ஆதார் போர்ட்டலில் கிடைக்கிறது மக்களே. ஆதார் அப்டேட் செய்ய ஆதார் மையத்திற்கு சென்றால் அதற்குரிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். UIDAI ஆனது ஆதாரை இலவசமாக புதுப்பிப்பதற்கான காலக்கெடுவை பல முறை நீட்டித்துள்ளது. முன்னதாக அதன் காலக்கெடு மார்ச் 14 அன்று முடிவடைந்தது மக்களே. அது இப்போது ஜூன் 14 2024 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஆதாரை இலவசமாக புதுப்பிக்க விரும்பினால் ஜூன் 14ஆம் தேதிக்குள் இந்த ஒரு வேலையை ஆன்லைனில் முடிக்க வேண்டும். ஆதார் அட்டையில் நபரின் பெயர், பாலினம், பிறந்த தேதி, முகவரி, பயோமெட்ரிக் விவரங்கள் போன்ற தகவலை பதிவு செய்யப்பட்டுள்ளன. அரசாங்க திட்டங்களை பலனை பெறுவது முதல் வங்கி கணக்கு திறப்பது போன்ற அனைத்து பணிகளுக்குமே இது பயன்படுத்தப்படுகிறது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் ஆதாரை புதுப்பித்து வைத்திருப்பது அவசியம் மக்களே. வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் முறையில் ஆதார் எண்ணை புதுப்பிக்கலாம். அதற்காக நீங்கள் முதலில் UIDAI அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிட வேண்டும் மக்களே. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை மென்மேலும் அறிய நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.